வணக்கம். சிவவாக்கியர் அருளிச்செய்த சிவவாக்கியம். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்து அறிந்த கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியான அஞ்சுமே பிஞ்சு பிஞ்சதல்லவோ பித்தர்கால் பிதற்றுரீர். நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல் அஞ்சும் இல்லை ஆறும் இல்லை அனாதியான ஒன்றுமே. நீல வீடு கட்டிரீர் நெடுங்கதவு சாத்திரீர் வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. கால நோளை வந்த போது கைய கன்று நிற்பிரே ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. நீல வீடு கட்டிரீர் நெடுங்கதவு சாத்திரீர் வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. கால நோளை வந்த போது கைய கன்று நிற்பிரே ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள் நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணி உடலமே. ஓடமுள்ள போதெல்லாம் ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதெல்லாம் உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடமுடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே ஆடுமில்லை கோளுமில்லை யாருமில்லையானதே. அண்ணலே அனாதியே அனாதி முன் அனாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றலோ பிறப்பதற்கு முன்னெல்லாம். கண்ணிலானின் சுக்கிலம் கருவிலோங்கும் நாளிலே மண்ணுலோரும் விண்ணுலோரும் வந்தவாறு எங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சுழந்து வந்தது எத்தனை. அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகால் பண்டறிந்த பான்மை தன்னை யார் அறிய வல்லரே. விண்ட வேதை பொருளை அறிந்து வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பும் நீரும் உம்முள்ளே நினைத்து கூற வல்லிரேல் கருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமே. பாட்டிலாத பரமனை பரலோக நாதனை நாட்டிலாத நாதனை நாரிப்பங்கர் பாகனை கூட்டி மெல்ல வாய்ப்புடைத்தும் குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்காரர் குசுகுசுப்பை கூப்பிடாத முடிந்ததே. செய்யதெங்கு இளநீர் சேர்த்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுள்ளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுள்ளம் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே.
மாறுபட்ட மணித்துளக்கி வண்டி நெச்சி கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே, மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனதுள்ளே குளங்களும் மனதுள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping.
இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.